நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 12/8/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, சாயந்தரம் வந்து 4 மணிக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா சேஞ்ச் ஆகாத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். கோல்டோட ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காதுங்க. அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்க போகுது. சாயந்தரம் 4 மணிக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ்லேயும் சில்வரோட ப்ரைஸ்லேயும் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. காலையில் வந்து நான் தப்பாக வந்து வீடியோ போட்டேன், சாரி. அது வந்து நான் செக் பண்ணல, என் மேலே தான் தப்பு. அது தப்பு வந்து அதை உடனே டிலீட் பண்ணிட்டேன் கொஞ்ச நேரத்துலேயே. ப்ரீவியஸ் டே நேற்று நைட்டு நான் சொல்லியிருந்த மாதிரி தான் நடந்திருந்தது. இன்றைக்கி வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு 9295 80 ரூபா வந்து இறங்கியிருந்தது. சில்வரோட ப்ரைஸில் 1 ரூபா இறங்கி 126 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. ஃபர்தராக வந்து இப்போதைக்கு சாயந்தரம் வந்திருக்கு, இதே மாதிரி தான் இருக்கும். யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப தான் ஏதாவது பெரிய சேஞ்சஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. இந்திய ரூபாயோட மதிப்பு 87 ரூபா 72 பைசா அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து காலையில் 68 66 அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து இப்போ வந்து 72 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் வீக்கில் தான் இருக்குது. இப்போ வந்துட்டு அடுத்தது வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு பெருசாக வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. பெருசாக வந்து பார்க்கணுன்னா 3356 போயிட்டு 3344 48 அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் தான் வந்துட்டு பெரிய மூவ்மெண்ட்லாம் இல்லை. கோல்டோட ப்ரைஸில் அப்படியே அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 4 மணிக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. சில்வரோட ப்ரைஸில் வந்துட்டு அதே மாதிரி தான் எந்த ஒரு சேஞ்சஸும் வந்து வராது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. இது வந்து அவங்க வந்து 1 கிலோ பாரில் வந்துட்டு நாங்கள் வந்து டேக்ஸ் போட மாட்டோம்னு சொல்லி சொன்னதுனால டேக்ஸ் வந்து இப்போக்கி கிடையாது. ஆனால் வேறு மாதிரி எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி வருங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.